வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நிறைய பேருக்கு வந்து பெரிய சந்தேகம், ஒரு பெட்லேருந்து எவ்வளோ காளான் வரும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துல சீட் வாங்கும்போதும் ஒவ்வொருத்தவங்க ட்ரைனிங் கொடுக்கும்போதும் ஒரு பெட்டில் 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ வரைய வரும்னு சொல்லக்கூடிய ஆளுகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சொல்லி நானும் பார்த்துருக்கேன். ஸோ அவ்வளோ ஈல்டுலாம் வர சான்ஸ் கிடையாது. ஸோ ஒரு பெட்டில் எவ்வளோ வரும் அப்படின்னு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய கால்குலேஷனில் நான் 4 வருஷமாக காளான் பண்ண வச்சுருக்கேன். நான் ஒரு பெட்டில் எவ்வளோ வரும், எவ்வளோ வந்தால் அது கரெக்டான ஈல்டு அப்படின்னு கணக்கு பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்டுக்கு 3/4 கிலோ ஈல்டு வந்தால் ஓகே தான், அது கரெக்டான ஈல்டு அவ்வளோதான் வரும். அந்த 3/4 கிலோ அப்படின்றது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காளானில் வேஸ்டேஜில் நிறையா போகும். இப்போ எப்படின்னா ஒரு பெட்டில் வந்து திடீர்னு 1 கிலோ 1.5 கிலோ வரும், ஒரு பெட்டில் அரை கிலோ தான் வரும். ஸோ அப்போ வந்து நம்ம எப்படி ஒரு பெட்டில் எவ்வளோ வந்திருக்கு, நம்ம எப்படி நம்ம கரெக்டான ஈல்டு வந்துருச்சான்னு செக் பண்ணுறது அப்படின்னா, நான் 1000 பெட்டு இந்த வாரம் இந்த மாதத்தில் போடுறேன் அப்படின்னா அடுத்த மாதமும் இங்கே நியர்பை அதே 1000 பெட்டு தான் போடுவேன். இந்த மாதிரி ஆவரேஜ் தான் ஒரே மாதிரி தான் போட்டு போவேன். அப்படின்ற போது இந்த மாதம் 1000 பெட்டு போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ ப்ரொடக்ஷன் வந்திருக்குன்னு செக் பண்ணுவேன். அப்படி செக் பண்ணிவிட்டு வரக்கூடிய ப்ரொடக்ஷனில் வகுத்தில் 1000 போட்டோம்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன், அப்போ ஒரு நாளைக்கு இவ்வளோ பெட்டு ஏற்றுறோம், அப்போ இவ்வளோ கால்குலேஷன், அப்போ ஒரு பெட்டுக்கு வந்து இவ்வளோ வந்திருக்கு அப்படின்றான். ஸோ 1000 பெட்டுக்கு எவ்வளோ ஈல்டு ஒரு மாதத்தில் வந்திருக்கு, ஒரு மாதத்தில் 1000 பெட்டு போடுறேன்னா 1000 பெட்டுக்கு எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு அப்படின்னு கால்குலேஷன் பண்ணி, ஸோ அதில் வந்து ஒரு பெட்டுக்கு எவ்வளோ ஈல்டு அப்படின்னு கனெக்ட் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரே மாதிரி ஈல்டு வராது. ஸோ அப் டவுனில் தான் ஒவ்வொரு பெட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்படி அதேனால ஸோ அதே மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணக்கூடிய காளான் தான் நம்ம ஆவரேஜாக செக் பண்ண முடியும். வரக்கூடிய எல்லா காளானையும் செக் பண்ணணும். இது தண்டோட வந்து நம்ம கால்குலேஷன் பண்ண முடியாது. தண்டு வேஸ்டேஜே நிறையா போகும். ஸோ இல்லை நடுவில் தண்டு இருக்கும். ஸோ அந்த தண்டு வந்து ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஒரு வெரைட்டி நிறையா வரும், ஒரு வெரைட்டி கம்மியாக வரும். ஸோ அந்த வேஸ்டேஜ் தான், அதெல்லாம் நம்ம சேல்ஸ் கணக்கில் சேர்க்க முடியாது. அதெல்லாம் சேர்த்து தான் நிறைய பேர் 1 1.5ன்னு சொல்லியிருக்காங்களே தவிர, நம்ம சேல் பண்ணக்கூடிய காளான் பார்த்தீங்கன்னா வெறும் 3/4 கிலோ காளான் ஒரு பெட்டுக்கு வந்தால் ஓகே. நீங்கள் எவ்வளோ பெட்டு போட்டுறீங்களோ ஸோ அவ்வளோ பெட்டுக்கும் ஆவரேஜ் செக் பண்ணுங்கள். ஸோ ஆவரேஜ் செக் பண்ணி எவ்வளோ காளான் வந்திருக்கோ ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெட்டுக்கு ஈவனாக வரக்கூடிய காளான். 1000 பெட்டு போட்டிங்கன்னா அதில் ஒரு 10-20 பெட்டு கண்டாமினேஷன் ஆகும். ஸோ அதை மைனஸ் பண்ணிடுங்க. ஒரு பெட்டில் 1 கிலோ காளான் வரும், ஒரு பெட்டில் அரை கிலோ காளான் வரும். ஸோ அதையும் ஈவன் பண்ணி 1000 பெட்டு போட்டிங்கன்னா 1000 பெட்டுக்கு ஒரு மந்தில் எவ்வளோ காளான் வந்திருக்கோ ஸோ அதுதான் ஆவரேஜாக ஒரு பெட்டுக்கு வரக்கூடிய காளான். அப்படி தான் என்னோடய கால்குலேஷன். ஸோ ஒரு ஒரு பெட்டுக்கும் நம்ம தனித்தனியாக எப்பயுமே பார்க்க முடியாது. ஒரு பெட்டில் நிறையா வரும், ஒரு பெட்டில் கம்மியாக வரும். அதே மாதிரி பறிக்கிற பக்குவம் இருக்குது. ஒரு இது வந்து நல்லா பெருசாக விட்டு நல்லா தண்ணி அடிச்சுட்டு பறிச்சிங்கன்னா நல்லா சொ சொன்னு மூணு ஒரு காளானே கிட்டத்தட்ட அரை கிலோ 3/4 கிலோ வரும். அப்படிலாம் நம்ம கால்குலேஷன் பண்ண முடியாது. நம்ம சேல்ஸுக்கு எவ்வளோ காளான் கொடுக்குறோம் அவ்வளோதான். அதில் வேஸ்டேஜ் நிறையா வரும். வேஸ்டேஜ்லாம் கனெக்ட் பண்ணி இவ்வளோ பேர் காளான் வந்துச்சுலாம் கணக்கு கிடையாது. ஒரு பெட்டுக்கு 3/4 கிலோ காளான் எல்லா கிளைமேட்லேயும் வரும். வந்துச்சுன்னா அது ஈல்டு ஓகே தான். மழை காலத்தில் சேல் பண்ணக்கூடிய காளானே ஒரு பெட்டுக்கு வந்து 1 கேஜிக்கு மேலே வரும். ஸோ அது ப்ளஸ் 3/4 கிலோ காளான் வந்துருச்சா அந்த பெட்டு கரெக்டாக ஈல்டு வருது, அந்த செட்டு கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான் என்னோட கால்குலேஷன். ஸோ பெட்டுக்கு 3/4 கிலோ காளான் சேல்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா ஓகே தான். தண்டு வேஸ்டேஜ் போக 3/4 கிலோ காளான் இருந்துச்சு.